Friends, welcome to my channel. நம்ம நேற்று க்ரோஷேயில் ஒரு ஷோல்டர் பேக்கோட பேஸ் போடுறத பார்த்தோம். அந்த பேஸ் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா போடுங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ அந்த பேஸில் போட்டாச்சு. பார்த்திங்கன்னா இந்த பக்கம் 1 2 3 4 5 6 7 8 9 10 வரும். அதே மாதிரி இந்த பக்கமும் நமக்கு 10 வரும். இப்போ இங்கேருந்து நம்ம கலர் சேஞ்ச் பண்ண போகிறோம். பாருங்கள், கலர் சேஞ்ச் பண்ண நான் ஒரு சாண்டல் கலர் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வர்தமானில் கர்லிக் காட்டன் த்ரெட் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ இந்த இதை இங்கேருந்து நம்ம கலர் சேஞ்ச் பண்ண போகிறோம். பாருங்கள், 3 செயின் போட்டாச்சு. 3 செயின் போட்டோன்னே நம்ம என்ன பண்ணுறோன்னா 1 2 அதாவது 3 டிசி போடுவோம் இல்லையா, அதே 3 டிசி தான் இப்போ போட்டுட்ருக்கோம். த்ரெட் கொஞ்சம் பெரியது உங்களுக்கு, பார்த்து மெதுவாக நம்ம போடணும். 3 செயின் போட்டு 3 டிசி இங்கே போட்டாச்சு. இப்போ எகெயின் என்ன பண்ணுவோன்னா ஒரு செயின் போட்டாச்சு. போட்டுட்டு இந்த கேப்பில் போடுவோம். ஒரு செயின் திருப்பி அடுத்தது இந்த இதில் இந்த கேப்பில் தான் போடுறோம். இப்போ இந்த கேப்பில் கேப்பில் போட்டுட்ருக்கோம். ஒரு செயின், அதே 3 டிசி தான் ரிப்பீட்டட் ஆகிட்ருக்கோம். காமிக்கிறோம்.
ஒரு செயின், இது பாருங்க, இந்த இடம் பேஸில் போடும்போது நம்ம அந்த நாட்டோட சென்டரில் போட்டோம். ஆனால் இதுக்கு போடும்போது நம்ம வந்து அந்த ரெண்டு நாட்டுக்கு இருக்கிற கேப்பில் தான் இந்த டிசி போட்டு வரோம். பார்த்திங்கன்னா நமக்கு இந்த கார்னர் வந்துருச்சு. இந்த கார்னரில் இங்கே வந்து நம்ம 3 டிசி போடுவோம். பாருங்கள், இந்த கார்னரில் நல்லா பார்த்துக்கோங்க. கார்னரில் இந்த இடத்துல இந்த ரெண்டு இது போட்டிருக்கோம்ல, இங்கே போட்டு இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுவோம்னா 3 செயின், 2 3 செயின் போட்டிருக்கோம். திருப்பி இதுக்குள்ளேயே இன்னொரு 3 டிசி போடுவோம்.
பார்த்தீங்களா இப்படி ஆயிடுச்சா? இப்போ நம்ம திருப்பி ஒரு செயின் போட்டு இங்கே பாருங்கள், அடுத்தது இந்த இதில் 3 செயின் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஒரு 3 டிசி, எகைன் 3 செயின், 3 செயின் போட்டுட்டு அதே இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா போட்டுட்டு ஒரு செயின் வந்து இதே இது இப்படி ரிப்பீட்டட் ஆகும் இந்த லைன் உங்களுக்கு திருப்பி இந்த கேப்பில். இந்த ரெண்டாவது நாள் கிளாஸில் நீங்கள் இதை தெரிஞ்சுக்குங்க, இதை போடுங்க. பேஸ் தெரிஞ்சதுன்னா போட்டுட்டு அந்த நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஃபோட்டோ கூட அனுப்பலாம். எந்த இடம் புரியலன்னு கேட்டிங்கனாலும் கமெண்ட் செக்ஷனில் நான் உங்களுக்கு அது திருப்பி ஒரு வீடியோ போட்டு தரேன். இப்போ நம்ம இந்த லைனை முடிச்சாச்சு. இதே தான் ரிப்பீட்டட் ஆகும். ஆனால் செயின் ஒன்றும் சிங்கிள் இதிலெல்லாம் போடாமையே வருவோம், இந்த இடத்துல மட்டும்தான். இப்போ பாருங்கள், எகெயின் இந்த லைன் முடிச்சாச்சு. நான் இந்த கலர்லேயே இதை போடுறேன். 3 செயின் போட்டிருக்கோம். அதே ரிப்பீட்டட் தான் உங்களுக்கு. ஆனால் எல்லா இடத்துலையும் செயின் ஒரு செயின் போடுவோம்ல, அது போட வேண்டாம். இப்போ போட்டுட்டு இப்படி இந்த இடத்த ஒரு செயின் போடாமல் ஒவ்வொரு இதுலேயும் ட்ரிபிள் குரோஷே போட்டுட்டு வாங்க. புரிஞ்சதா உங்களுக்கு? இந்த இப்போ நம்ம வந்து இல்லை ட்ரிபிள் குரோஷே போட்டிருக்கோம், ஆனால் இடையில செயின் போடாமல் போட்டிருக்கோம். இதே லைன் ரிப்பீட்டட் ஆகும். இப்போ பாருங்கள், இந்த கார்னர் மட்டும் நமக்கு இப்படி வரும். இந்த கார்னரில் மட்டும் 3 செயின் போட்டு கார்னரில் 3 செயின் போடுவோம். இந்த ரெண்டு இடத்துல ஜாயினிங் மட்டும் இது இப்படி வந்துடும் நமக்கு. அப்படியே இது போயிட்டே இருக்கும். இந்த இடத்துல திருப்பி இந்த கார்னர் போகும்போது நம்ம இது வரைக்கும் போட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே, ஏன்னா இதிலெல்லாம் இடையில நம்ம வந்து செயின் போடுறதில்ல. செயின் போடாதப்போ தான் உங்களுக்கு மேலே ஏறி வரும். எத்தனை லைன்ஸ் வேணுமோ நம்ம அத்தனை லைன்ஸு போட முடியும். நீங்கள் இந்த லைன் போட்டு பாருங்கள்.
இதில் டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. இதுலேருந்து நம்ம வந்து இதே ரிப்பீட்டடாக ஒரு 18 20 லைன் கூட போட்டுக்கலாம். எவ்வளோ நமக்கு ஹைட் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதிலெல்லாம் இப்போ இந்த போட்ட லைன்லலாம் இடையில நான் செயின் போடலை. செயின் போடாமல் அப்போ இதை போட்டு வந்திருக்கேன். இந்த கார்னர் மட்டும் நமக்கு இப்படி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள்.